தின் தின் பல்லாவோ பல்லாவோ ஏல்லாவா ஏதற்காக இஷ்டான மாரி ஆ இஷ்டா இஷ்டா ஏ இஷ்டாக்கள வீடியோ எடுக்கட்டா డా తిడా తమిడాక్కడ తి చెడా తమిడమ్ మక్క తే బావే చక్కర ముతుందా బావా ముతుందా వావాటి చక్కర ఉమ్మ ఉదా ఉమ్మదా ఉమ్మదా சக்கரே வக்கரைமுத்து சக்கரமுத்து இறங்கியா சக்கரமுத்து இறங்கிய சக்கரமுத்து இறங்கிய வா விட வா இடவா சக்கரமுத்து வாடவா இட வா இவட வாடி வாடவா விட வா இட வா மக்களே மக்களே மக்களை சே மக்கள் வாக்கரமுத்து வாக்க முத்துவா சக்கரமுத்தே ஓடிவா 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 ஆஹ் சக்கரமுத்து வா ஓடி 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 வா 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 ஆ அச்சாமட்டு அச்சாமத்து வா